உடனடியாக காசாவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதலில் எங்கள் மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கிற வேலையை சர்வதேசம் செய்ய வேண்டும். உணவு அளித்து பட்டினி கொள்கை இல்லாமல் ஆக்கப்பட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள். இது நல்ல ஒரு முனைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை முழுமையாக தடை செய்த முதலாவது நாடாக நாங்கள் தான் வருகிறோம் என்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கனடா ஆயுத ஏற்றுமதி செய்யல என்று சொன்னது பொய், ஏற்கனவே நம்முடைய வீடியோல சொல்லியிருக்கிறோம். அதே போல ஸ்டாமர் யூகே சொன்னது பொய் என்று தெரியுது, மற்ற மற்ற நாடுகள் சொன்னது பொய் என்று தெரியுது. அதனாலதான் ஸ்லோவேனியா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் வரலாற்றில் முதலிடம் பிடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் சர்வதேச மட்டத்தில் இது தொடர்பாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் இன்றைய நாளிலும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளிலும் வலமை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவுக்குள் தன்னுடைய அகோரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் அந்த மக்கள் உணவு இல்லாமல் தவிக்கிற போது உணவு தேடிச் செல்லுகிற மக்கள் மீதே தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அந்த அடிப்படை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசா பகுதிகளில் எண்பத்தி மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதிலே ஐம்பத்தி மூன்று பேர் உணவு எடுப்பதற்காக சென்ற நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முன்னூற்று பதினேழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தி இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் சர்வதேச மட்டத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது தொடர்பான கதையாடல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை நாங்கள் தனிநாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று மேற்கு நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் அதை எப்படியெல்லாம் தடுக்கலாம் என்கிற மிகப்பெரிய முனைப்பிலும் செயல்பட்டு வருவதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவினுடைய அதிபருடைய அறிவிப்பு பிரகாரம் அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் காசா மக்களுக்கு உணவளிப்பதற்காக ஒதுக்கி இருக்கிறோம் என்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். அறுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களை இன்னைக்கு ஒதுக்குறவங்க ஏன் இதுக்கு முன்னாடி ஒதுக்கல என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறதா இல்லையா? ஏன் இதையெல்லாம் ஒதுக்குறாங்கன்னு சொன்னா, காசா மக்களுக்கு பஞ்சம், காசா மக்களுக்கு உணவு கொடுக்கலங்கிறதுனால தானே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க போறதா சொல்றீங்க. அவங்களுக்கு நாங்க உணவு கொடுத்துடுறோம், உணவு கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்களை தனிநாடாக அங்கீகரிக்க தேவையில்லை என்பதை ஐரோப்பிய நாடுகளுக்கு சொல்வதற்காகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் பாரிய முனைப்புகளை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஐரோப்பிய நாடுகள் என்ன முடிவை எடுக்கப் போகிறது என்கிற ஒரு கேள்வியும் எழாமல் இல்லை. அதை தாண்டி தற்போதைய நிலையில ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா விதித்து வருகிற இந்த வரி கொள்கை காரணமாக அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலும் இருக்கிறார்கள். எனவே அதையும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக இந்த விவகாரத்திலும் பயன்படுத்தி கொள்ளுமா என்கிற கேள்விகளும் நமக்குள் இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கும் அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் இடையிலான சமாதான பேச்சுவார்த்தைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இடைநிறுத்தம் எப்பொழுது தொடங்கும் என்கிற கேள்விகளுக்கு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் பசாம் நாயிம் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார். பசாம் நாயிம் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் அல் ஜசீராவில் அவர் பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உடனடியாக காசாவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதலில் எங்கள் மக்கள் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கிற வேலையை சர்வதேசம் செய்ய வேண்டும். உணவு அளித்து பட்டினி கொள்கை இல்லாமல் ஆக்கப்பட்ட அடுத்த நிமிஷமே நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார்கள். இது நல்ல ஒரு முனைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, இருக்கிற பணைய கைதிகளை வெளியே எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னா இந்த மக்களுக்கு உணவு கொடுக்காமலே கொன்று விடுவார்கள் என்கிற காரணத்தினாலதான் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இப்படியான ஒரு லாக்க வச்சுக்கிட்டே இந்த பேச்சுக்களை ஆரம்பிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதையும் சர்வதேச ஆய்வாளர்கள், குறிப்பாக அல் ஜசீராவினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் இன்றைக்கு கருத்து சொல்லியிருக்கக்கூடிய நிலையில ஸ்லோவேனியா இன்றைக்கு வரலாற்று ரீதியிலான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறது. அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், இஸ்ரேலுக்கு எவ்விதமான ஆயுத ஏற்றுமதிகளையும் இனிமேல் செய்ய மாட்டோம். ஸ்லோவேனியாவிலிருந்து இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதிகள் முற்றுமுழுதாக தடை செய்யப்படுகிறது என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய ஸ்லோவேனியாவினுடைய ஜனாதிபதி என்ன சொல்றாருன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதியை முழுமையாக தடை செய்த முதலாவது நாடாக நாங்கள் தான் வருகிறோம் என்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கனடா ஆயுத ஏற்றுமதி செய்யல என்று சொன்னது பொய், ஏற்கனவே நம்முடைய வீடியோல சொல்லியிருக்கிறோம். அதே போல ஸ்டாமர் யூகே சொன்னது பொய் என்று தெரியுது, மற்ற மற்ற நாடுகள் சொன்னது பொய் என்று தெரியுது. அதனாலதான் ஸ்லோவேனியா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் வரலாற்றில் முதலிடம் பிடிக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எனவே அவர்கள் இனிமேல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ய மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் ஜெர்மன் இராணுவமும் அதே போன்று பிரான்சினுடைய இராணுவமும் காசாவுக்குள் ஏர் ட்ரூப் பண்ணியிருக்கிறாங்க. வான்வழியாக உணவுகளை போட்டிருக்கிறார்கள். ஐநாவினுடைய அறிக்கை பிரகாரம் இன்னைக்கும் ஐநா என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து ஏர் ட்ரூப் பண்ணாதீங்க, வான்வழியாக உணவு கொடுக்காதீங்க, காசாவினுடைய ரஃபா பார்டரை திறந்து தரை வழியாக உணவு கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. ஆனாலும் இன்றைக்கு ஜெர்மன் தனியாக பதினான்கு டன் உணவுகளை வான்வழியாக போட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே ஜெர்மனுடைய வெளிவிவகார அமைச்சர் காசா தொடர்பாக ஆதரித்து கருத்து சொல்லியிருந்த நேரத்தில் இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சரும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரும் இரண்டு பேருமே அதற்கு எதிராக இது நீங்கள் நாஜிக்களை ஆதரிக்கிற போங்கு என்கிற கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்த நிலையில தான் இன்றைக்கு திடீரென்று ஜெர்மனும் ஏர் ட்ரூப் பண்றாங்க. இதெல்லாம் ஒண்ணு மட்டும் தெரியுது என்னன்னா, பாலஸ்தீனத்தை பிரான்சோ அல்லது பிரித்தானியாவோ வேறு யாருமோ தனி நாடாக அங்கீகரிக்காமல் இருக்க வேண்டும் என்றால், அங்கீகாரத்தை தடுக்க வேண்டும் என்றால், இந்த நாங்கள் உணவு கொடுத்துட்டோம்னு சொல்லி இப்ப திடீர்னு வந்து எல்லாருமே ஏர் ட்ரூப் பண்றாங்க, உணவு கொடுக்கணுங்கிறாங்க. இந்த காரியம் எல்லாம் இதை தடுப்பதற்கான முயற்சி என்பது மட்டும் திட்ட தெளிவாக தெரியக்கூடிய நேரத்தில் காசாவுக்குள்ள நாற்பது டன் உணவுகளை நாங்கள் போட்டிருக்கிறோம் என்று பிரான்ஸ் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. குறிப்பாக பிரான்ஸ் இன்றைக்கு இந்த மனிதாபிமான உதவிகளை விமானம் மூலமாகத்தான் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம் என்கிற பேரில் மீண்டும் பாலஸ்தீன மக்கள் ஏமாற்றப்பட்டுவிடக் கூடாது. பாலஸ்தீன மக்களுக்குரிய உரிமையை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த ஏர்ட்ரூப்பை சில நாடுகள் பயன்படுத்துறாங்க. ஆனால் இதற்கு முன்னுதாரணம் காட்டியது யாருன்னு கேட்டால் யுஏஇ, ஐக்கிய அரபு அமீரகமும் அதே போன்று ஜோர்டானும் தான் இதை முன்னுதாரணம் காட்டினாங்க. இந்த வாட்டி அப்படி செஞ்சு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு தளத்தை அவர்கள் உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் தான் ஒரு அதிர்ச்சிகரமான அறிவிப்பை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அதிகாரி ஒருவர் சொன்னதை எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலுடைய ஹீப்ரு மொழி பத்திரிகை வெளியிட்டிருக்கிறார். அதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசா பட்டினியினுடைய விளிம்பில் இருப்பதை எங்களுடைய அரசாங்கம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சிருந்தாங்க. இவ்வளவு நாளா என்ன சொல்றாங்கன்னா, காசாவுக்குள்ள பட்டினியா எங்களுக்கு தெரியாதே என்றெல்லாம் பொய் சொல்லி கொண்டிருந்தவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காசாவுல பட்டினி தான் இருக்கிறது, சாப்பிட வழி இல்லாமல் மக்கள் செத்து மடிகிறார்கள், அது ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும், தெரிந்துதான் நடக்கிறது என்று சொல்லி பகிரங்கமாகவே இன்னைக்கு அவங்க கருத்து சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யூதர்கள் யார், ஜியோனிஸ்டுகள் யார், இஸ்ரேலியர்கள் யார், மனிதநேயம் மருந்துக்கும் இல்லாதவர்கள் திட்டமிட்டு அவர்களுடைய பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தினார். ஆயுதத்தினால அவங்களை கொல்ல முடியல, ஆயுதத்தினால அவங்களை அழிக்க முடியல, பட்டினி போட்டு அவங்களை கொல்லுவோம் என்கிற விதமாகத்தான் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கும் நாம் புரிந்து கொள்கிற ஒரு செய்தியாக இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய திட்டங்களை பற்றி இஸ்ரேலிய அதிகாரி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் என்ன சொல்றாருன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்பாக அவருடைய திட்டங்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் தப்பும் தவறுமாக புரிந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு பிறகு கிறுக்கு பயல்களுக்கு இது தெரிய வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா ஆச்சரியமா இல்லையா? நாங்க தப்பு தவறுமா உளவு தகவல் வந்தது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படி பலத்தோட இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க என்கிற தகவல் எல்லாம் வந்தது. நாங்க தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அதெல்லாம் இருக்காது, அப்படி இருக்காது, இப்படி இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஏற்கனவே நம்ம ஒரு Video ஒன்று போட்டிருக்கிறோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலை எந்த மெத்தேட்ல தாக்கினாங்கன்னு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே நரிக்கதை, அந்த நரிக்கதையை அடிப்படையாக கொண்டுதான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது என்பதை தனி வீடியோவாக ரஸ்மின் டாக்ஸ்ல போட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதிலும் நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேலிய உளவுத்துறை அதிகாரியை என்ன சொல்றாருன்னு சொன்னா, நாங்கள் தப்பும் தவறுமாக அதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டது என்று சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஜபாலியா நார்த் காசா பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. மூன்று மெர்காவா டேங்குன்னா கிட்டத்தட்ட பதினைந்து பேர் செத்திருக்கிறாங்க என்ற அர்த்தம். ஆனா இன்றைக்கு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் போக வேணுங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காசா எங்களுக்கு தான் சொந்தம், அங்கே நாங்கள் போகணும் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடிப்படை காரணமாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, நார்த்து காசாவை நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கிறோம்ங்கிறாரு. எந்த நார்த்து காசா அவங்கள்ட்ட இருக்கிறதா சொல்றாங்களோ அந்த நார்த்து காசாவில் தான் மூணு மெர்காவா டேங்க் இன்னைக்கு பறந்துருக்குங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றைக்கும் இப்படியான ஒரு தாக்குதலை நடத்தி இருப்பதை தாண்டி சற்று நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீரா, பலஸ்டைன் குரோனிக்கல், அதே போன்று அல் மையாதீன் போன்ற செய்தி தளங்கள் எல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதே போன்று பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தன்னுடைய டெலிகிராம் பேஜில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னு சொன்னா, தற்போதைய நிலையில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய அதாவது ஆயுதம் விநியோகிக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு உச்சகட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட உச்சகட்ட படைப்பிரிவை சேர்ந்த பன்னிரண்டு பேர் களத்தில் நின்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாரிய ஒழுங்கமைக்கப்பட்ட தாக்குதல் ஒன்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி தான் அந்த செய்தி. இதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அல்லது என்ன விதமான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற முழுமையான செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய உயர்மட்ட படைப்பிரிவை சேர்ந்த பன்னிரண்டு பேர் களமிறங்கி இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாக இருக்கு. அதனுடைய முழுமையான செய்திகள் வருகிற போது அவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுடைய ஒரு தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம தந்திருக்கிறோம். இன்றைய நாளுக்குரிய செய்தியாக வெளியூர்ல இருக்கிற காரணத்தினால தான் இன்றைக்கு இந்த Video இந்த மெத்தேர்ல தர வேண்டியிருக்கு, அதை பொறுத்துக் கொள்ளுங்கள் என்கிற செய்தியோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு. ரியாஸை பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னால், அவர் ஒரு கடலுக்கு தொழிலுக்கு போகிறவர், இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். இதே நேரத்தில் நான் சொன்னால் ரியாஸ் தப்பாக எடுத்துக்கிறவாரோ தெரியல, இவர் இந்த வீட்டை கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவங்களோட மனைவி ஃபாரின் போயிருந்தாங்க. இப்போ இந்த வீடு கட்டி முடிஞ்சதோடு நாங்கள் வர்றோம், அவங்களோட மனைவி வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்போ கேட்கும்போது என்ன சொன்னாருண்டா, நான் இதுக்குத்தான் நினைப்பேன், அந்த வீடு நீங்கள் கட்டி தந்துட்டீங்க, எனவே நாங்கள் இனி சந்தோஷமாக இருப்போம். பரவாயில்ல தான் ரியாஸ் இதை சொன்னதுக்கு, சரியா?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை
அதனால் உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம் அது. அவங்களோட ஒய்ஃப் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வந்துட்டாங்க, பிள்ளைகளை பார்த்துக்கொண்டு இப்போ அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. இப்போ ரியாஸ் எப்படி இருக்குது வீடு?
பிரச்சனை மசாலா பிரச்சனை.
வாங்க பார்ப்போம். இதுக்கு நாங்கள் விழா எல்லாம் நடத்தி ரியாஸ் அந்த இதெல்லாம் வைக்கலை நாங்கள், ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவழியும்.
ஆ சும்மா பெஸ்ட்டு தேவை.
எதுக்கு அது? அதை நாங்கள் அடுத்த வீட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம், சரியா?
ஓ செய்யலாம், ஓ செய்யலாம்
இன்ஷால்லா எங்களோட அடுத்த வீட்டு கட்டுமானங்கள் வரும்போதும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுதாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
இதுதான் ரியாஸ்ல வீடு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பொருட்களையும் அவங்க எடுத்து போட்டிருக்கிறாங்க மாஷா அல்லாண்டு. இது கிச்சன். ரியாஸ் வரவா?
ஓ வாங்க.
கிச்சன் அவங்க எல்லாம் மாஷா அல்லாண்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆ ஓகே, உங்கள் எல்லோருடைய உதவியாலையும் மாஷா அல்லான்னு சொல்லி இந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்குது. ரியாஸ், உங்களுக்கு சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? சரியா? உங்கள் வீடு உங்களை கையில் ஒப்படைச்சிட்டோமே.
மாஷா அல்லா,
சரியா? தந்தை இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்கும் துவா செய்யுங்க.
மாஷா அல்லா,
ஏண்டா இதெல்லாம் சிறுக சிறுக நம்ம சேமித்தது, ஒன்றும் ஏண்ட காசு இல்லை. ஒவ்வொரு நாளும் Video காசாவில் நடக்கிற அநியாயங்களை நம்ம பேசுகிற போது இந்த அநியாயங்களோட சேர்த்து தான் இங்கே இருக்கிற அவலங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த மக்கள் அதை பார்க்குற எல்லா மக்களும் உள்நாட்டில் வெளிநாட்டில் எல்லோருமே நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. நூற்றி நாற்பது ரூபா, இருநூறுவா, ஐயாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, இப்படி சின்ன காசு பிறகு ஒரு உண்டியலை கூட போன வாரம் ஒருத்தர் கொண்டாந்து தந்திருந்தார், ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் அதுலேயும் இருந்தது. அப்போ இப்படியெல்லாம் சேர்த்து தான் இதெல்லாம் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். எனவே மார்க்க கட்டமைப்போட இருங்க, அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுகிற அந்த காரியங்களோட சிறப்பாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த மக்களுக்காகவும் தினந்தோறும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
மாஷா அல்லா,
நிறைய இதுக்காக அந்த மக்கள் எல்லோருமே சிரமப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு நாங்கள் இன்னும் ஒரு ஒன்பது வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லா,
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. உங்கள் வீட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், சரிதானே?
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களோட மனைவி திரும்ப வந்துட்டாங்கங்கிறதும் பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப
எங்களால் உங்களுக்கு அப்படி ஒரு உதவி நடந்திருக்கு இந்த மக்கள் அத்தனை பேராலையுங்கிறது பெரிய மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. சரிதானே?
இன்ஷா.
ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, நான் எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்தேன், அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினைக்கணும் நினைச்சுன்னு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
ம்
ஒழுவாமல் சாமக்கியாமல் நிம்மதியாக படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்கு. அந்த அளவுக்கு நான் நன்றி சொல்லி
அவ்வளோதான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் உங்களோட எண்ணங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் இது திருப்தியாக இருக்குதுங்கிறது எங்களுக்கு பெரிய திருப்தியாக இருக்குது ரியாஸ்.
மாஷா நல்ல திருப்தி.
சரியா? ரொம்ப இந்த வீடு கட்டுகிற நேரத்தில் நம்மளோட ஃபௌமிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். ஃபௌமி வாங்க, எல்லாரையும் பேசல, உங்களை பேச முடியலுமா? வாங்க. இந்த அஞ்சு வீடுகளையும் இதுவரைக்குமே அடுத்து மீதி இன்னும் ஒன்பது வீடு இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் பண்ணுறது தளபதி தான் நமக்கு இங்கே.
தளபதி தான்.
ரியாஸ் ரொம்ப ஒத்துழைப்பாக இவருக்கு, இவர் கடல் வேலைக்கு போகிறவர். வீட்
ரியாஸ் வந்து ஒரு சூப்பர்வைசர் மாதிரி இருந்தார்.
வீட்டு வேலை நடக்கிற டைம்ல ரியாஸ் கடலுக்கும் போக மாட்டார். இங்கே நின்று வீட்டு வேலை அவரும் ஒத்துழைப்பாக இருப்பார். மாஷா அல்லான்னு சொல்லி துவா செய்யுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே ரியாஸ்?
விஷால் விஷால் சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? ஓகே, நாங்கள் போகிறோம் உங்களோட வீடு. நீ நாங்கள் வந்தால் என்னைக்காவது வந்தால் ஒரு பிளேன்டி ஒன்று தாங்க இன்ஷா அல்லாஹ்.
விஷா விஷால் உங்களுக்கு விஷால்.
சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். நான்கு வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும்.
காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதக்கத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இதை இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.